Tiruvallur மழைக்காலத்தில் வெள்ள நீர் புகாதவாறு முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கைகளை ஊராட்சிகள் மேற்கொள்ள வேண்டும். கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடுகள் இல்லாத அனைவருக்கும் வீடுகள் வழங்க வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு, வல்லூர், காட்டூர், திருவெள்ளவாயல் உள்ளிட்ட ஊராட்சிகளில் காந்தி ஜெயந்தி ஒட்டி சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் வீடுகள் இல்லாத அனைவருக்கும் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடுகள் வழங்க வேண்டும் எனவும், நூறு நாட்கள் பணி முறையாக வழங்கிட வேண்டும் எனவும், மழைக்காலத்தில் வெள்ள நீர் ஊருக்குள் புகாத வகையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், மேய்க்கால் அரசு புறம்போக்கு இடங்களை மீட்க வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். பின்னர் தற்கொலை, குழந்தை திருமணம் போன்றவற்றை தடுத்து நிறுத்தி பாலின பாகுபாடியின்றி அனைவரும் சமத்துவத்துடன் ஒற்றுமையாக தமிழகத்தின் வளர்ச்சிக்கு துணை நிற்போம் என கிராம மக்கள் உறுதிமொழியை உள்ளாட்சி பிரதிநிதிகளுடன் இணைந்து ஏற்றுக்கொண்டனர்.